ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா அவருடைய பக்தரான திரு சாந்த்பாய் பட்டேலுக்கு முதல் முதல் ஒரு மாமரடியில் பாபா காட்சி கொடுத்துருப்பாரு. அப்படிப்பட்ட பொக்கிஷமான கோயிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா அவுரங்காபாத்லேருந்து சிண்டேன் என்ற ஒரு அடர்ந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குது. பாபா முதல் முதல் சாந்த் பட்டேலுக்கு காட்சி கொடுத்த ஒரு அற்புதமான கல் தான் இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. பக்கத்தில் பாபாவுடைய சிலையை வச்சுருக்காங்க. நம்ம அந்த கல்லை வணங்கிட்டு இருக்கோம். சைரம், இந்த கல்லில் அமர்ந்து தான் பாபா முதல் முதல் திரு சாந்த் பட்டேலுக்கு பாபா காட்சி கொடுத்துருப்பாரு. சாந்த் பட்டேலுடைய குதிரை தொலைஞ்சிடும். அப்போ இந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் சாந்த் பட்டேல் தேடின்னு வரும்போது பாபா வந்து அருகில் இருக்க சோலையில் போய் பாரு சாந்த் அப்படின்னுவார். அப்போ பாபா இந்த மாமரடியில் அமர்ந்து தான் திரு சாந்த்பாய் பட்டேலுக்கு முதல் முதல் காட்சி கொடுப்பாரு. பாபா சொன்ன அந்த வாக்குக்கிணங்க திரு சாந்த்பாய் பட்டேல் அருகில் இருக்கும் சோலையில் போயிட்டு அவருடைய குதிரையை தேடுவார். பாபாவுடைய வாக்கு தெய்வீக வாக்கு, பிரம்மனின் வாக்கு. அதே போல் அந்த குதிரையை அங்கே கடிச்சிடும். மீண்டும் குதிரையோடு வந்து பாபாண்ட சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணி நன்றி சொல்லுவார். அப்போ பாபா சிலிம் பிடிக்க சொல்லுவார். தனது கத்தியால் பாபா ஓங்கி பூமியில் குத்தின பிறகு நெருப்பு வரும். அந்த நெருப்புக்கு அங்கே சிலிமில் போடுவாங்க. மீண்டும் பூமியில் குத்துவார். அப்போ நீர் வரும். அந்த நீர் தான் இப்போ கிணறு ஊற்றா மாறி இருக்குது. சைரம், இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த இடம். ஏன்னா பாபா முதல் முதல் சாந்த் பட்டேலுக்கு தெய்வீகமான காட்சி கொடுத்த அற்புதமான மாமர கோயில். இந்த கோயில் வந்து அவுரங்காபாத்தில் சிண்டேல் என்ற மலை உச்சியில் இருக்குது. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. அல்லா மாலிக்.